உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். நீங்க யார் வீட்டுக்காவது போறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டா அந்த வீட்டுல இனிமே சாப்பிடாதீங்க. தெரிஞ்சுக்கோங்க அதெல்லாம். நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டா சாப்பிடாதீங்க. சாப்பிடுங்கன்னு சொல்ற வீட்டுல தான் சாப்பிடணும். தெரிஞ்சுக்கோங்க அதெல்லாம். சாப்பிடுங்க அப்படின்னா சாப்பிடுங்க. சாப்பிடுறீங்களான்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு மேலையும் வெக்கம், மானம், சூடு, சோரணம் எல்லாம் விட்டுட்டு சாப்பிடுறீங்களா அப்படின்னு அர்த்தம். ஒரு வீட்டுல சாப்பிடுறீங்களான்னு கேட்டுட்டாவே சாப்பிட்றாதீங்க அந்த வீட்டுல, புரிஞ்சுதா? விருந்தினர்களை முகம் மலர்ச்சியோடு உபசரிக்கிற வீட்டுல மகாலட்சுமி இருப்பாள், வள்ளுவர் சொல்றார்.
இதோட ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.